கண்ணா, எழும்பு ராஜா, இன்னும் என்ன தூக்கம்? இப்போ மணி 6 ஆகின்றது.
இப்போ 6 மணிதானே அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குகிறேனே.
பல் துலக்கி முகம் கழுவ வேண்டாமா? பாடசாலைக்கு போக வேண்டுமல்லவா?
முதலில் கோப்பி கொடுங்கள். கோப்பி குடித்த பின்னர்தான் எழும்புவேன்.
முதலில் பல் துலக்காவிட்டால் வாயில் உள்ள கிருமிகள் எல்லாம் கோப்பியுடன் வயிற்றுக்குள் சென்று நோய்களை உருவாக்கும். அத்துடன் பல்லையும் பழுதாக்கிவிடும். ஆகவே காலையில் எழுந்தவுடன் முதலில் பல் துலக்க வேண்டும்.
கோப்பி.
இல்லை, பல் துலக்கிய பிறகுதான் கோப்பி. எப்போதும் அதிகாலையில் நித்திரை விட்டு எழும்ப வேண்டும். காலை கடன்களை முடித்து பல் துலக்கி முகம் கழுவிய பின்னர்தான் ஏதேனும் அருந்த வேண்டும்.
எதற்காக அம்மா காலை கடன்களை காலையில் முடிக்க வேண்டும்? எப்போது எமக்கு தோன்றுகின்றதோ அந்த நேரம் முடித்தால் போதாதா?
இல்லை மகனே, அது தவறு. நாள் முழுவதும் நாங்கள் உண்ட உணவு அனைத்தும் ஜீரணமாகி அதன் கழிவுகள் உரிய நேரத்தில் வெளியேறவில்லை என்றால் அது எமது உடலுக்குத் தீங்கையும் எம்மைச் சூழ உள்ளவர்களுக்கு அசௌகரியத்தையும் கொடுக்கும்.
நன்றாக புரிந்து கொண்டேன் அம்மா. இனி ஒருபோதும் காலை கடன்களை முடிக்காமல் எந்தவொரு உணவையும் உட்கொள்ள மாட்டேன்.